நம்ம சிறு பிள்ளைகளாக இருக்கும் பொழுது, நம்மளுடைய இளம் வயசில் நம்ம தவறு செய்யும் பொழுது, நம்ம உலக தகப்பன் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நம்மை பயிற்றுவித்து நம்மை சரியான பாதையில் நடத்தும் பொழுது நமக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அவருக்கு மேலே கோபம் தான் வரும். எப்போ பாரு இவருக்கு இதே வேலை அப்படின்னு சொல்லி அவர் நம்மை சிக்ஷிக்கும் பொழுது அந்த சிக்ஷையை நம்ம என்ன பண்ணுவோம், அற்பமாக நினைப்போம். ஆனால் நம்ம வளர்ந்த பிறகு அந்த காரியத்தெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கும் பொழுது நம்ம அப்பா நம்மை வளர்த்த விதத்தை பார்த்து thanks பா அப்படின்னு சொல்ல தான் நமக்கு தோணும். ஏன்னா அவர் சரியான நேரத்தில் சரியான விதத்தில் நம்மளுடைய தவறை திருத்தி நம்மை பயிற்றுவித்து நம்ம சரியான பாதையில் நம்மளை நடத்தியிருக்கிறார். அவர் அப்படி நடத்தலைன்னா நம்மளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், கேள்விக்குறியாக மாறி இருக்கும். உலக தந்தை நம்ம வாழ்க்கைக்காக இவ்வளவு பிரயாசப்படும் போது நம்ம நித்திய தந்தையாகிய இயேசு கிறிஸ்துவும் நம்ம மீது ரொம்ப அன்புள்ளவராய் ஆவிக்குரிய ஜீவியத்தில் நம்ம தவறி போய்விடாதபடி நம்மை அதிக நேரம் அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, நம்மை சிட்சித்து நம்மை பயிற்றுவித்து அவர் நம்மை வந்து நடத்துகிற தேவனாக இருக்கிறார். ஆண்டவர் எதில் எதுலலாம் நம்மை சிட்சிக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம பாவத்திற்கு எதிராக போராடும் போது நம்மை சிட்சிக்கிறார். நம்ம உலகத்தில் அன்பு கூர்ந்து ஆவிக்குரிய ஜீவியத்தில் நம்ம இடரும் பொழுது ஆண்டவர் நம்மை சிட்சிக்கிறார். ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்காம விலகி உலகத்தின் பின்னாடி நம்ம ஓடும்போது ஆண்டவர் நம்மை சிட்சிக்கிறார். ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யும் பொழுது ஆண்டவர் நம்மை